வணக்கம், welcomes to Ulaga thamizha. அடிக்கிற வெயிலுக்கு சூப்பராக அடுப்பு பக்கமே போகாமல் ஸ்வீட்டு, காரம், டிஃபனு, பிரேக்ஃபாஸ்ட், டின்னர், லஞ்சு இதெல்லாம் கொடுத்தா எப்படி இருக்குங்க? நல்லா இருக்கும் இல்லைங்களா? அதை தாங்க நம்ம பண்ண போகிறோம். இப்போ தினம் ஒரு fireless cooking அப்படின்ற ஹெட்டிங்கில் எல்லாமே போட போகிறோம். நீங்களும் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ first sweet recipe, laddu recipe வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
pista laddu செய்யறதுக்கு இப்போ ஒரு கப் பிஸ்தா எடுத்துருக்கேங்க. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுதான் கரெக்டான பக்குவம். இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ அதே ஜார்லேயே உடச்சக்கடலை கால் கப்பு. இப்போ இது கூட ஏலக்காய் ரெண்டு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதையும் அந்த ஆல்ரெடி நம்ம பிஸ்தா பவுட்ரு இருக்கு இல்லைங்களா, அதோட சேர்த்துக்கலாம். ஒன்றா கலக்கிறதுக்கு பதில் இதை ஒரு மிக்ஸ் ஜாரில் சேர்த்துட்டு இது கூட ஒரு கப்பு நாட்டு சர்க்கரையும் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதை பவுட்ரு பண்ணி நல்லா எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதை கைகளால் நல்லா அழுத்தம் கொடுத்து அப்படியே லட்டு பிடிக்க வேண்டியதுதான். நம்ம இதில் எதுவுமே சேர்க்கல, வெறும் மூணு பொருள் தான் சேர்த்துருக்கோம். பிஸ்தா பவுடர், நாட்டு சர்க்கரை, பொட்டுக்கடலை, இது மூணு தான் இருக்குது. இது கூட நெய் எதுவுமே சேர்க்கல. இப்போ எவ்வளோ அழகாக லட்டு பிடிக்க வருது பாருங்கள். இவ்வளோ தான். இப்போ இதே மாதிரி உங்களுக்கு எந்த சைஸ் விருப்பமோ அந்த சைஸ்க்கு பிடிச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி மற்ற மாவையும் லட்டு பிடிச்சி எடுத்துடலாம். இப்போ நமக்கு சுவையான pista laddu ரெடி. Pista laddu சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.